சேர்ந்தவர் மன்னன் மகாபிஷக் மகாபிஷக் உலகை நல்லாட்சியுடன் ஆண்டு வந்தான் மகாபிஷக் மகாபிஷக் செய்த செயல்களால் இறந்ததும் தேவலோகம் அடைந்தான் மகாபிஷக் தேவர்களுடன் சேர்ந்து பிரம்ம தேவரை வணங்க சென்றான் அப்பொழுது கங்கை நதி கன்காதேவி வடிவில் அங்கு காட்சி அப்பொழுது காற்றினால் கங்காதேவியின் ஆடை சற்று விலகியது இதை கண்ட தேவர்களும் ரிஷிகளும் நாணத்தால் தலை குனிந்து நின்றனர் ஆனால் மகாபிஷக் கங்கா தேவியின் அழகைக் கண்டு மோக வயப்பட்டான் மோக வயப்பட்ட மகாபிஷக் கங்கா தேவியை சற்றும் நாணமில்லாமல் பார்த்துக்கொண்டே இருந்தான் கங்கா தேவியும் மகாபிஷக் மேல் காதல் கொண்டாள் அப்பொழுது மகாபிஷக் கங்கா தேவியைப் பார்த்து ஆஹா தேவி உங்களுடைய அழகு என் மனதை கவர்ந்துள்ளது இதை பார்த்து கொண்டிருந்த பிரம்மன் மகாபிஷக் மீது கடும் கோபம் கொண்டான் தேவலோகத்தில் இருந்த மகாபிஷேக்கை பார்த்து நீ பூவுலகில் மனிதனாகப் பிறந்து கங்காதேவியால் விரும்பத்தகாத செயல்களை சிலவற்றை சந்தித்து துன்பமடைந்து சில வருடங்கள் கழித்து நல்லுலகை அடைவாயாக என சபித்தார் இதை நினைத்து கொண்டு திரும்பி வரும்போது கங்காதேவி அஷ்ட வசுக்களை சந்தித்தாள் அஷ்டவசுக்கள் என்பவர்கள் மனுவின் மைந்தனான பிரஜாபதியின் எட்டு மகன்கள் ஆவர் அவர்களின் பெயர்கள் தரா துருவா சோமா அஹா அனிலா அனலா பிரதீஷா மற்றும் பிரபாசா ஆகும் அவர்கள் மனக்கவலையில் இருப்பதை கண்ட கங்காதேவி தங்களின் மனக்கவலைக்கான காரணம் என்ன என்று கேட்டாள் அவர்கள் கங்காதேவியிடம் தேவி வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் அவர் எங்களை மனிதர்களாக பிறக்க வேண்டும் என்று சபித்துவிட்டார் இதுதான் எங்களின் கவலைக்கான காரணம் தாங்கள் எங்களுக்கு பூமியில் தாயாகி எங்களை பெற்றெடுக்க வேண்டும் என வேண்டினர் அதற்கு தேவி உங்களை மண்ணுலகில் பெற்றெடுக்க நான் தயார் ஆனால் அதற்கு நீங்கள் தந்தையாக விரும்புபவர் யார் என கங்காதேவி கேட்டாள் தேவி மண்ணுலகில் பிரதீப மன்னன் என்பவன் புகழுடன் திகழ்கிறான் அவனுக்கு சந்தனு என்ற மகன் பிறக்க போகிறான் அவரை எங்கள் தந்தையாக்க விரும்புகிறோம் என்றனர் வசுக்கள் இதை கேட்டு கங்காதேவியும் மகிழ்ச்சி அடைந்தாள் பிறகு வசுக்கள் வசிஷ்டரின் சாபம் நீண்ட காலம் இருக்கக்கூடாது என்று எண்ணி கங்காதேவியிடம் நாங்கள் பிறந்தவுடன் தண்ணீரில் இருந்து எங்களின் ஆயுளை முடித்து விட வேண்டும் தேவி என கேட்டுக்கொண்டனர் அப்பொழுது கங்காதேவி உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நிபந்தனை உள்ளது அதாவது கருதி ஒரு மகனை மன்னரிடம் விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் சொல்வது போல செய்கிறேன் என உறுதி கூறினாள் கங்காதேவி அதன் பின் வசுக்கள் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றனர் பெற்றனர் ஒரு நாள் கங்கை நதிக்கரையில் பிரதீப மன்னன் தியானம் செய்து கொண்டிருந்தான் அப்போது கங்காதேவி நீரிலிருந்து கரையேறி பிரதீப மன்னன் முன்பு வந்து நின்றாள் தியானத்தில் இருந்த பிரதீப மன்னனிடம் மன்னா உங்களுக்கு பிறக்க போகும் மகனுக்கு நான் மனைவியாக விரும்புகிறேன் என்று கூறினாள் அதற்கு பிரதீப மன்னனும் அவ்வாறே ஆகட்டும் என்றான் பிரம்மதேவனின் சாபப்படி பிரதீபனின் மனைவிக்கு மகன் பிறந்தான் அவனுக்கு சந்தனு என்று பெயர் சூட்டினர் சந்தனு இளமை பருவத்தை அடைந்தான் அனைத்து கலைகளையும் கற்று வல்லவனாக திகழ்ந்தான் நன்றி நண்பர்களே அடுத்த பதிவில் சந்தனு எவ்வாறு கன்காதேவியை சந்தித்து மணமுடிக்கிறார் என்பதைப் பற்றி பார்ப்போம் இந்த கதை உங்களுக்கு பிடித்ததா உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள் மேலும் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள் பாரத கதை கதிரின் அடுத்த கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் பாரதத்தின் மறக்க முடியாத கதைகளை உங்கள் முன்னே அழகாகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு வருவோம் இது பாரத கதை கதிர் உங்கள் கதை உங்கள் கதிர்